வணக்கம். தமிழக வெற்றிக் கழக செய்திகள். தலைவர் விஜய் அவர்கள் அன்று சொன்னது போல் இன்று ஒரு முக்கியமான நாள். என்ன நாள்னா, பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் ஒழிப்பு தினம் சர்வதேச லெவலில் கொண்டாடுறாங்க. அதனால் முதல் முதல் அறிக்கை விட்டுருக்கார் எஸ் தளத்தில் அறிக்கை. அதாவது அவர் அரசியல் மேடையில் பேசினதுக்கப்புறம் வேறு வெளியில் யாருக்கும் வந்து நிருபர்களுக்கெல்லாம் பேட்டி கொடுக்கல. அப்படி இருந்தாலும் இன்றைக்கி சர்வதேச பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் ஒழிப்பு தினம், அதை வலியுறுத்தி அன்று சொன்னார். ஞாபகம் இருக்கா? உங்கள் அண்ணனாக உங்கள் தம்பியாக அப்படின்னு. அது மாதிரி பெண்களுக்கு எதிராக உங்கள் அண்ணனாக உங்கள் தம்பியாக உங்களுக்காக எப்பொழுதும் உழைப்பேன் என்று அவர் கூறியிருந்தார். அதுபோல் இன்று சர்வதேச தினமான அன்று பெண்களுக்கு எதிரான சட்டங்கள் ஓரளவு இருக்கின்றது. அது பத்தாது, இன்னும் அது வலுப்பெற வேண்டும். இன்னும் நாள்தோறும் வந்துட்டு செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கு. பெண் வன்முறை, அதே மாதிரி இந்த பாலினம் அந்த தொடர்பான பிரச்சனைகள் ஏதாவது ஒரு வழக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. பெண்களை பற்றி ஏதாவது ஒன்று. தன் தங்கையின் மரணத்தினால் அடிபட்டதை அனிதா மரணத்தப்ப அதையே உணர்ந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அது மாதிரி இந்த பாலினத்தால் வர்ற பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஒழிக்கணும். அதுக்காகத்தான் தலைவர் வந்து பெண்களுக்கு எதிராக எந்த ஒரு வன்முறை சம்பவங்கள் வந்தாலும் எதிர்த்து நிற்பேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இன்றைக்கி முதல் முதலாக எஸ் தளத்தில் அறிக்கை விட்டுருக்காரு, பெண்கள் சப்போர்ட் பண்ணி. இது எப்போவுமே தொடரும், வளரும். வணக்கம், வாழ்க.